Hi viewers, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி வந்து நம்ம கறி pepper mutton pepper மட்டனும் ரசமும் தான் பார்க்க போகிறோம். ரசம் வந்து நம்ம சாதாரணமாக வைக்கிற மாதிரி தான். நான் உங்களுக்கு வந்து பெப்பர் மட்டன் அந்த காலத்து பாட்டிங்கெல்லாம் செஞ்சது, அம்மாக்கள்லாம் செஞ்சது ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்கிறது, ரொம்ப ஈஸியாக எப்படி செய் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்கும் இது. இது ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெளியில் சாப்பாடு புளியோதரை, லெமன் சாதம்லாம் எடுத்துகிட்டு போனால் கூட இந்த மாதிரி சாதம் தான் கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி தான் கறி வறுத்து எடுத்துக்குவாங்க அந்த காலத்தில். அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் இது. இப்போ நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஈரலை அதை கழுவிட்டு நான் குக்கரில் விட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டுக்குவேன். இது ஈரல் ஒன்றும் கரைஞ்சி போகாது, குழஞ்சி போகாது. அது எவ்வளோ விட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு நான் அஞ்சாறு விசில் விட்டுட்டு அதில் காஞ்ச மிளகா மிளகா வத்தல் வந்து ஒரு ஏழு எட்டு மிளகா நல்லா நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி, நம்ம இதில் மிளகா தூள் சேர்க்க மாட்டோம், அதனால நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி அஞ்சாறு மிளகாயோ இல்லை ஏழு எட்டோ நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு, இது குட்டி ஸ்பூனு, அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருங்க. நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பையும் நல்லெண்ணெயும் விட்டு இதுக்கு கொஞ்சம் தாராளமாக தண்ணி, அந்த குக்கர் அஞ்சாறு விசில் வர்ற அளவுக்கு அது வேகணும்ல, அதுக்காக தண்ணி ஊற்றி குக்கர் விசில் போட்டுருங்க. அது நல்லா வேகட்டும். விட்டுட்டு இதை அடுத்த அடுப்பில் வச்சிடலாம். இப்போ வந்து நான் இன்னொரு அடுப்பில் ரசத்தை தாளிச்சுக்கிறேன். இதுக்கு ரசம் தான் நான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. ரசம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அந்த அதுக்கு அந்த மட்டனுக்கு வந்து மசாலா மத மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மிளகு, அது நல்லா முதல்ல போட்டு அது கொஞ்சம் வெடிக்கிறதுக்கு முந்திய ஜீரகம் போட்டுருங்க. ஏன்னா மிளகு வறுக்க ரொம்ப நேரமாகும், ஜீரகம் சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது சோம்பு போட்டிருக்கேன். இப்போ ஜீரகமும் போட போகிறேன். நல்லா ஃபுல் ஸ்பூனு ஜீரகம் போட்டு ஒரே ஒரு பட்டை துண்டு இதில் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க, ரெண்டு கிராம்பு போதும். இது நல்லா வெடிக்கிற வரைக்கும் வறுத்துடலாம்.
வறுத்து இதை எடுத்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம சும்மா இடிக்கல்லையே கூட பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப க நைஸாக பண்ணுங்கிறது இல்லை, கொஞ்சம் கரகரப்பாக நம்ம பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக பண்ணுற வேலை. மசாலா அரைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், கரம் மசாலா போடணும், இந்த வேலையெல்லாம் எதுவுமே இல்லை. பாருங்கள், அது அஞ்சாறு விசிலுக்கு விட்டுட்டேன், அது வெந்துட்டுருக்கு. இப்போ நான் அடுத்த அடுப்பில் நான் ஒரு ரசம் வச்சிடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து ரசம் ஆல்ரெடி நான் ரசம் ரசம் வந்து ரசப்பொடிங்கிறது உடனடியாக தான் நான் போடுவேன். அது நான் உங்களுக்கு ஒரு நாள் பண்ணி காட்டுறேன். அந்த ரசத்தையும் வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக ரசம் இருக்கும். இந்த ரசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரசப்பொடி போட்ட மாதிரி தான் இருக்கும், ஆனால் அது ரசப்பொடி இல்லை. போட்டு இது ரசம் சூடு ஒரு எப்போவுமே சொல்லுவாங்க ரசம் வந்து நுர கூடுனதும் இறக்கணும் அப்படின்னு சொல்லி. இது இப்போ கறி வெந்துருச்சு பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு, ஈரல்லாம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஆறிடுச்சு குக்கரு. இப்போ நம்ம விசில் எடுத்தாச்சு. கொஞ்சம் த கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. நம்ம எவ்வளோ தண்ணி விட்டோம் எல்லாமே வற்றிடுச்சு. இப்போ வந்து இது நல்லா தண்ணி சுண்டணும், கொஞ்சம் எண்ணெய் வேணும். நம்ம நல்லெண்ணெய் தான் இதில் ஊற்றணும். இப்போ நம்ம கொஞ்சம் பூண்டு ஒரு பத்து பல் பூண்டை நல்லா தட்டிட்டு இடிக்கல்ல நல்லா இடிச்சிட்டு இதில் போட்டுருங்க. இப்போ போட்டு அது நல்லா வேகட்டும். இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த இடித்து வச்சுருக்க அந்த மசாலா பொடியும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா கிண்டிக்கலாம். நல்லா ஒரு சுண்ட சுண்ட நம்ம இது பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் நான் செக்கெண்ணெய் தான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது, அதனால் செக்கெண்ணெய் தான் வச்சுருக்கேன். அது விட்டுக்கலாம். அது ஒரு பாட்டிலே ஓட்டை போட்டு வச்சுருக்கேன், அப்படி விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா எண்ணெய் தாராளமாகவே விடுங்க. முதல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வேக விட்டோம். இப்போ நல்லா எண்ணெய் விட்டு இதை நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம உப்பு தான் போட்டோம், பத்தலைன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இது நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெய் தான் எண்ணெயில் வறுக்கிற மாதிரி அது வந்து வர்றது தான் நமக்கு இதில். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் ஒரு லைக் பண்ணுறீங்கன்னா அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இது நல்லா சுண்ட அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வர்ற அளவுக்கு எண்ணெய் மட்டும் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா நம்ம வறுத்துக்கணும். ஆனால் நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது தான் இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது இப்போ ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
எவ்வளோ டேஸ்டியாக எவ்வளோ ருசியாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அந்த காலத்து ட்ரெடிஷ்னலான வறுவல் இது, பெப்பர் வறுவல். செ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே எனக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள். Thank you. இது வரைக்கும் என்னோடய வீடியோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். ஒரு லைக் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள்.